இன்றைக்கி தாம்பத்தியம் அப்படிங்கிறது வந்து யாரும் அதை பற்றி கவலைப்படாத ஒரு விஷயமா ஆயிடுச்சு. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த கைப்பழக்கம், கெட்ட பழக்கத்தின் காரணமாக வாலிபர்களோட அந்த வீழ்ச்சி, பசி எடுக்குது சாப்பிட்றோம், அந்த மாதிரி உடலுக்கு ஒரு தேவை, அதான் நம்மளோட உடல் உறவு சொல்லுவாங்க, தாம்பத்தியம் சொல்லுவாங்க. வெயில் அடித்தா கவலைப்படுறோம், மழை பெஞ்சா கவலைப்படுறோம், ஆனால் என் உடம்பை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. இந்த மாதிரி விரைப்புத்தன்மை இல்லை, எல்லா மனசு விரும்புகிற மாதிரி எல்லா பொசிஷன்லையும் பண்ண முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தில் இருக்குது. அப்படி நிரம்பி வழியுது. 30 வருஷமாக 35 வருஷமாக ஒருத்தர் தாம்பத்தியத்தில் பண்ணிவிட்டு நம்ம ப்ராடக்ட்டை வாங்கும் போது சொல்கிறாரு, பை நான் இத்தனை வருஷமாக பண்ணது தான் தாம்பத்தியம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், உங்கள் ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டதுக்கு பிறகு தான் தெரியுது தாம்பத்தியத்தில் நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ப்ராடக்ட்டை சாப்பிட்ட குடும்பங்கள். அதே போல் 500க்கு மேற்பட்ட நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. இல்லை 60 வயசு ஆகிடுச்சு, இனிமேல் எனக்கு வந்து பேரன் பேத்தி பார்க்குறது தான் வேலை அப்படிலாம் இல்லைங்க. நல்ல தாம்பத்தியத்தை நம்மளுடைய வாழ்நாள் கடைசி வரைக்கும் நிச்சயமாக கொடுக்க முடியும். குழந்தை இருக்கிறவங்களும் நல்ல தாம்பத்தியத்தை மனைவி கொடுக்கணும் சொல்லுவாங்க. குழந்தை கொடுத்துட்டா ஆண்மகன் கிடையாது. நம்ம ஷேக் மீரான் உங்களுக்கு தெரியும், Maa Naturals பல இடங்களில் பார்த்துருப்பீங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படி சொன்னால், இன்றைக்கி நம்ம வந்து எல்லாத்த பற்றியும் கவலைப்படுறோம். வெயில் அடித்தா கவலைப்படுறோம், மழை பெஞ்சா கவலைப்படுறோம். ஆனால் என் உடம்பை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. இன்றைக்கி நான் சாப்பிட்ற சாப்பாடு எதுக்குன்னு சொன்னால் என் நாக்குக்காக தான் சாப்பிட்றேன். என் நாக்குக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ தூரம் வேணால் நான் கிளம்ப தயார். ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஹோட்டல் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறோம், ஃபேமிலியோடு போகிறோன்னா போய் சாப்பிட தயார். ஏன் நாக்குக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் என் உடம்புக்கு என்ன வேணும், என் நரம்புக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறத தவிர்த்துக்கிறோம். ஒரு பெரிய ஒரு தவறு செய்கிறோம். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் அப்படின்னா இன்றைக்கி தாம்பத்தியம் அப்படிங்கிறது வந்து யாரும் அதை பற்றி கவலைப்படாத ஒரு விஷயமா ஆயிடுச்சு. தாம்பத்தியத்தை பற்றி அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து அப்படியே அது காலமாக போய்கிட்டு இருக்கட்டும். எங்கள்கிட்ட வரக்கூடிய அந்த கஸ்டமர் மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். 30 வருஷமாக 35 வருஷமாக ஒருத்தர் தாம்பத்தியத்தில் பண்ணிவிட்டு நம்ம ப்ராடக்ட்டை வாங்கும் போது சொல்கிறாரு, பை நான் இத்தனை வருஷமாக பண்ணது தான் தாம்பத்தியம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், உங்கள் ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டதுக்கு பிறகு தான் தெரியுது தாம்பத்தியத்தில் நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதில் எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ சுகம் இருக்குது அப்படிங்கிறத நல்ல உணவுகள் சாப்பிடும்போது தான் வந்து ஒருத்தருக்கு தெரியுது அப்படின்னா ஒரு 35 வருஷத்தை வந்து வீணாக்கியிருக்காருன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த கைப்பழக்கம், கெட்ட பழக்கத்தின் காரணமாக வாலிபர்களோட அந்த வீழ்ச்சி, சுகர், ப்ரெஷர் போன்ற ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி அதிகமாக அந்த நரம்புகள் சம்மந்தப்பட்ட நோய், அப்புறம் அதிகமாக மாத்திரை சாப்பிட்றதுனால வரக்கூடிய அந்த பலகீனம் காரணமாக உள்ளத்தில் ஆசை இருக்கும், ஆனால் உடம்பு வந்து ஒத்துழைக்காது. சில பேர் நல்ல பலமாகவே இருப்பாங்க, ஆனால் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை அவங்களால வந்து சாட்டிஸ்ஃபைடான ஒரு தாம்பத்தியத்தை கொடுக்க முடியாது.
இந்த மாதிரி விரைப்புத்தன்மை இல்லை, எல்லா மனசு விரும்புகிற மாதிரி எல்லா பொசிஷன்லையும் பண்ண முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தில் இருக்குது, அப்படியே நிரம்பி வழியுது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு சரி பண்ணுறதுக்கு மாத்திரை போட்டால் போதும், மாத்திரை போட்டு நம்ம இதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடையில் விற்கக்கூடிய அந்த மாத்திரைகள், இல்லைன்னா வந்து ஆயுர்வேதிக்குன்னு சொல்லி விளம்பரம், எங்களை மாதிரியே விளம்பரம் போடக்கூடிய அந்த மாத்திரைகள், அந்த ஆயுர்வேதிக் மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு அந்த நேரத்தில் அந்த நைட்டுக்கு மட்டும் ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு 500 mg, அதாவது ஒரு கிராமில் பாதி தான் ஒரு கேப்சூல் உள்ளே போட முடியும். அந்த அளவுக்கு ஒரு கேப்சூல் உள்ள ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒரு ஸ்டாண்ட் பை கிடைக்குது. அந்த அளவுக்கு ஒரு சக்தியை எந்த ஆயுர்வேதிக்கால கொடுக்க முடியும் யோசிச்சு பாருங்கள். அப்போ அது நேச்சுரலாக இல்லையா அப்படிங்கிற நம்மளே யோசிச்சுக்கலாம். இப்போ நேச்சுரலான ஒரு பொருள் நம்ம உடம்பு எடுக்கிறது மூலியமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். உதாரணத்துக்கு நம்மளுடைய பிரச்சனை என்னமோ அதுக்கு தீர்வு நிரந்தரமாக இருக்கணும். இல்லை அது வந்து அன்னைக்கு மட்டும்தான் அப்படின்னா அதுக்கு தீர்வு கிடையாது, அது நோய். அது உதாரணத்துக்கு ஒருத்தர் மாத்திரை போட்டு பண்ணுறாரு அப்படின்னா 8 மணி நேரம் கிடைக்குது, ரெண்டாவது தடவை பண்ணும்போது கிடைக்கும். ஒரு 10 தடவைக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை போடுற மாதிரி நிர்பந்தம் ஏற்படும். அப்புறம் 3 மாத்திரை போடுற ஒரு காலம் வரும், நரம்பு ஃபுல்லாக பலகீனமாகி சின்ன வயசுலேயே தாம்பத்தியத்தோட ஆசையே இல்லாமல் போயிடும். ஏன்? நரம்பு ஃபுல்லாக வீக்காக போயிடும். அப்போது இந்த மாத்திரை இதுக்கான ஒரு தீர்வு கிடையாது. நல்ல உணவுகள் மட்டும் இதுக்கான தீர்வு ஒழிய மாத்திரை எடுக்கிறதோ இல்லைனா வந்து இங்கிலீஷில் கூடிய அந்த மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய அந்த வயகரா மாதிரி அந்த 20 ரூபா 30 ரூபா கிடைக்கிற மாத்திரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் தான் அது. அதாவது ஒரு சந்தோஷமான தாம்பத்தியத்தை ஒரு இரவுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு பேர் தீர்வு கிடையாதுல்ல. அப்போ நிரந்தரமான தீர்வு இருக்குது. அதாவது இல்லவே இல்லைங்க அப்படின்னா இதை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நிரந்தரமான தீர்வு இருக்குங்கும் போது நம்ம ஏன் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தில் போய் இறங்கணும்? உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே நோயாளியாக இருக்கேன், இன்னும் நோயாளி ஆகிறதுக்கான முயற்சியை செய்கிறதுக்கு பேர் வந்து அது மருத்துவம் கிடையாது, அது வந்து நோய் தான். அது வந்து எனக்கும் பாதிப்பு, என்னுடைய மனைவிக்கும் பாதிப்பு, என் சந்ததிகளுக்கும் சேர்த்து தான் பாதிப்பு. என்ன ஆகும்னு சொன்னால் ஒரு காலத்துக்கு மேலே ஒரு நல்ல ஜீன் நம்மளால் கொடுக்க முடியாது, ஒரு நல்ல ஒரு சந்ததி தொடரை கொடுக்க முடியாது. நம்ம சந்ததிகள்லையும் அந்த பாதிப்பை நம்ம பிரதிபலிக்கும். அதே போல் ஒரு 30 வயசில் ஒருத்தர் அந்த மாத்திரை போட்டு பண்ணுறாரு, இல்லை 30 வயசில் ஒரு நல்ல தாம்பத்தியமே கொடுக்கல அப்படின்னா 40 வயசில் என்ன யோசிச்சு பாருங்கள். அதாவது எந்த முயற்சியும் செய்யாமல் ஒரு தாம்பத்தியத்தை நல்ல திருப்தியான தாம்பத்தியம் மனைவி கொடுக்கல, அதாவது மனைவிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், நகை கொடுக்கணும்னு பிளான் பண்ணுறோம்ல, நல்ல வீட்டில் வச்சுருக்கணும், அது கூட மெயின் ரோடாக வச்சுருக்கணும், இல்லை மெயின் ரோடு பக்கத்தில் வச்சுருக்கணும், கடைங்கெல்லாம் பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சுருக்கணும், இதெல்லாம் யோசிக்கிற நம்ம நம்பி வந்த ஒரு அந்த மனைவிக்கு ஒரு நல்ல தாம்பத்தியத்தை கொடுக்கணும், நீண்ட நேரமாக ஒரு சந்தோஷமான ஒரு திருப்தியான தாம்பத்தியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்ல. அப்போ அந்த மனைவிக்கு ஒரு 30 வயசில் ஒருத்தர் நல்ல தாம்பத்தியத்தை கொடுக்கலன்னா 40 வயசுல இன்னும் என்ன யோசிச்சு பாருங்க. அது மாதிரி 30 வயசில் ஒருத்தர் மாத்திரையை போட்டு இந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு தாம்பத்தியம் கொடுத்தாருன்னா அவரோட நிலைமை 40 வயசில் இன்னும் மோசமாயிடும். சுத்தமாக தாம்பத்தியோட ஆசையே இல்லாமல் அதை விட்டு ஒதுங்கி போயிடும். அதுக்கப்புறம் அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க? எப்படி உடலுக்கு பசியோ நமக்கு பசி எடுக்குது சாப்பிட்றோம், அந்த மாதிரி உடலுக்கு ஒரு தேவை, அதான் நம்மளோட உடல் உறவு சொல்லுவாங்க, தாம்பத்தியம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை இன்றைக்கி சாதாரணமாக கடந்து போகிறோம். இந்த இந்தோனேஷியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பையனுக்கு 3 விதமான எக்ஸசைஸ் நான் முடிஞ்ச அடுத்த டிப்ஸ் வீடியோக்களில் காட்டுறேன். அந்த 3 விதமான எக்ஸசைஸ் அந்த பையன் ஒழுங்காக பண்ணுறானான்னு பார்ப்பாங்க. அந்த எக்ஸசைஸ் பண்ணாதான் அவன் திருமணத்துக்கு தகுதி. ஏன்னா அந்த எக்ஸசைஸ் என்ன ஆகும் அப்படின்னா, இவன் வந்து பக்காவாக இருக்கான், இவன் நரம்புகள் நல்லா இருக்குங்கிறதுக்கான ஒரு அறிகுறி அது. இன்றைக்கி அந்த மாதிரி எந்த விதமான டெஸ்ட்டும் இல்லாமல் ஒரு பையன் இருக்கிறான், 25 வயசு ஆகிடுச்சா, அவனுக்கு நம்ம பொண்ணை கொடுத்துட்றோம், இல்லை நம்மளே மேரேஜ் பண்ணிக்கிறோம். மேரேஜ் பண்ணும்போது எல்லாத்த பற்றி யோசிக்கிற நம்ம செட்டில் ஆகிட்டோமா, வாழ்க்கையில் நல்லா சம்பாதிக்கிறோமான்னு யோசிக்கிற நம்ம மனைவிக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு தாம்பத்தியம் கொடுக்குற உடல் தகுதி நமக்கு இருக்கா, இதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. சில பேர் திருமணம் ஆகும்போது நல்லா இருக்கிறாங்க, போக போக பார்த்தீங்கன்னா அந்த சுகர் அந்த மாதிரி நோயெல்லாம் வந்து விரைப்புத்தன்மை இல்லாமல் போயிருது. உடலில் உள்ளத்தில் ஆசை இருக்கு, ஆனால் உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தவங்களும் அது அப்படியே அப்படியே அவ்வளோதான் எனக்கு நோய் வந்துருச்சு அப்படிலாம் இல்லைங்க. இல்லை 60 வயசு ஆகிடுச்சு இனிமேல் எனக்கு வந்து பேரன் பேத்தி பார்க்குறது தான் வேலை அப்படிலாம் இல்லைங்க. நல்ல தாம்பத்தியத்தை நம்மளுடைய வாழ்நாள் கடைசி வரைக்கும் நிச்சயமாக கொடுக்க முடியும். நம்ம 80 வயசு தான் இறந்து போகணும்னு வச்சுங்க, அந்த 80 வயசு வரைக்குமே நம்மளால் நல்ல தாம்பத்தியத்தை கொடுக்க முடியும். அதுக்கான நல்ல உணவுகள் எடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடலோட முக்கியமான ராஜான்னு சொன்னால் மூளை, இதயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. உடலோட ராஜா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகள் தான். அந்த நரம்புகள் எந்த அளவுக்கு பலமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா நம்மளால் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு தாம்பத்தியமும் கொடுக்க முடியும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். நான் சொல்கிறது எல்லாமே வெறும் தாம்பத்தியத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. ஒரு நல்ல வாழ்க்கை. இன்றைக்கி நான் ஒரு 12 மணி நேரம், 13 மணி நேரம், இல்லை 18 மணி நேரம் முழிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த 18 மணி நேரத்தோட வாழ்க்கையை முடிவு செய்து நம்ம நரம்புகள் தான். அதே போல் 60 வயசு, 70, 80 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கேன்னா அந்த 60 வயசு 80 வயசு வரைக்கும் நான் யார்கிட்டையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், யாரையும் தொந்தரவு பண்ணாமல், என்னை பாத்ரூம் கூப்பிட்டு போங்க, என்னை நடக்க வைங்க, என்னை உட்கார வைங்கன்னு சொல்லாமல் கடைசி காலம் வரைக்கும் நானே நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறதுக்கான முக்கியமான ஒரு உள்சக்தியும் நம்ம நரம்புகள் தான். நம்ம நரம்புகள் நல்லா இருந்தால் நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணவே தேவையில்லை. கடைசி காலம் வரைக்கும் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு போகலாம் சந்தோஷமாக. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நல்ல நல்ல உணவுகள் தாங்க ரொம்ப முக்கியம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் நம்ம கம்பெனி மா நேச்சுரல்ஸ் வந்து மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டுன்னு இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஒரு ப்ராடக்ட் நம்ம 2020 ஆரம்பிச்சு 4வது வருஷத்துக்கு நம்ம கால் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் முதல் 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ 4 வருஷம் தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ இந்த 4 வருஷங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000க்கு மேற்பட்ட சந்தோஷமான நம்ம ப்ராடக்ட் சாப்பிட்ட குடும்பங்கள், அதே போல் 500க்கு மேற்பட்ட நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. இப்போ நிறைய பேர் நினச்சிக்கிட்டாங்க, எனக்கு குழந்தை இருக்குது, நான் நல்ல நல்ல ஆண் மகன் தான், எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாதுங்க. குழந்தைங்கிறது இறைவன் கொடுக்கறது. குழந்தை இன்மைக்கு மட்டும் இந்த மா நேச்சுரல்ஸோட மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு கிடையாது. குழந்தை இருக்கிறவங்களும் நல்ல தாம்பத்தியத்தை மனைவி கொடுக்கணும் சொல்லுவாங்க. குழந்தை கொடுத்துட்டா ஆண்மகன் கிடையாது. நல்ல தாம்பத்தியத்தை கொடுத்தாதான் ஒரு சிறந்த ஆண்மகன். நல்ல தாம்பத்தியங்கிறது மனைவி எது வரைக்கும் சந்தோஷமா ஒரு சுருண்டு போக மாட்டாங்க, ஒரு முழு திருப்தி அடைய மாட்டாங்களோ அது வரைக்கும் தான் அதுதான் எல்லை சொல்லுவாங்க. அந்த எல்லையை நம்ம மனைவி கொடுத்தோமா? இன்னைக்கு சர்வே சொல்லுது 100ல் 40% பெண்களுக்கு ஒரு முறை கூட வாழ்க்கையில் உச்சக்கட்டத்தை அவங்க அடைஞ்சதே இல்லை. அந்த மாதிரி இன்னைக்கு ஆண்கள் வந்து அவங்க தாம்பத்தியத்தை கொடுக்குறாங்க. இது எப்படிங்க நியாயமாகும்? அந்த அந்த பெண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இடம் கொடுக்கணும், தங்க இடம் கொடுக்கணும்னு நான் யோசிச்சோமோ ஒரு திருப்தியான தாம்பத்தியத்தை ஒரு வாழ்க்கையில் ஒரு தடவை கூட கொடுக்கல அப்படின்னா எவ்வளோ பெரிய நஷ்டம் அது. அதே போல் 87% ஆண்கள் இன்னைக்கு சர்வேல சொல்கிறாங்க, 87% ஆண்கள் ஒரு முறை கூட அவங்களால வந்து திருப்தியான முழு சந்தோஷமான தாம்பத்தியத்தை அவங்க முழுசாக அடைஞ்சதில்லை சொல்கிறாங்க. 1 இல்லைங்க, 2 இல்லை, 87% ஆண்கள் வந்து அந்த முழு திருப்தியை மனைவிக்கு கொடுக்கல அப்படின்னா அப்போ எந்த ரேஷியோவில் நம்ம இருக்கிறோம் யோசிச்சு பாருங்கள். ஒரு பக்கம் பெண்களும் திருப்தி அடைய முடியல, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்களும் திருப்தியை கொடுக்க முடியல. அப்போ ஒரு நல்ல தாம்பத்தியமே இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இன்னும் 40 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க நாம என்ன ஆகும், அந்த ஜீன் நம்ம மூலியமாக உருவான அந்த ஜீன்கள் அந்த சந்ததிகள் என்ன பண்ண யோசிச்சு பாருங்கள். இன்னும் மோசமான சந்ததிகளை விட்டு போ. இன்றைக்கி சர்வேல சொல்கிறாங்க, ஒரு காலம் இவ்வளோ மோசமான காலம், இந்த காலம் எப்படின்னா நம்மளுடைய சந்ததிகள் இறந்து போகிறத நம்மளால் கண்ணால் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான காலத்தை நீங்கள் பாருங்கள். நீங்கள் வெயில் அடிக்குது, கண்ணாடி போட்டிருக்கேன், ஏன்னா கண்ணுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அப்போ இந்த வெயிலுக்கு பாதுகாப்பு, கண்ணுக்கு பாதுகாப்பு கண்ணாடின்னு நான் யோசிக்கிறேன் நான். இதே போல் என் உடம்புல உள்ள எல்லா உறுப்புக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கும் எல்லா பாதுகாப்பு கொடுக்குறது, எல்லாருமே சந்தோஷத்தை கொடுக்குறது என் மேலே தானே பொறுப்பு. அப்போ அதை நான் கடந்து போகிறேன், சாதாரணமாக கடந்து போகிறேன் அப்படின்னா இது வந்து எவ்வளோ பெரிய நஷ்டம் இது. அதாவது வெறும் என் வாழ்க்கையோட நோக்கம் வந்து சம்பாதிக்கிறது, சேர்த்து வைக்கிறது அப்படின்னா இதை வந்து எல்லா மிருகங்களும் பண்ணுது. எல்லா மிருகங்களும் தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுது, புள்ளைக்குட்டி பெற்றுக்குது. அப்போ ஒரு நல்ல தாம்பத்தியம், நல்ல வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல நல்ல கள்ள தொடர்பு, அந்த மாதிரி பல பிரச்சனைகள் என்னங்க காரணம்? ஒரே காரணம் தான். உலகம் ஃபுல்லாக சர்வே என்ன சொல்லுது? ஒரே காரணம், ஆண் தன்னுடைய மனைவியை நல்ல முறையில் சந்தோஷப்படுத்தாதது மட்டும்தான். ஏன்? கோடீஸ்வரன் எல்லாம் கொடுத்துட்டான், காசு கொடுத்தான், பணம் கொடுத்தான், நகை கொடுத்தான், எல்லாம் கொடுத்தான், அந்த பொண்ணு வீட்டில் இல்லை, வேற ஒருத்தன் கூட போகுது. ஏன் அப்படின்னா எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கல. அப்போ எது முக்கியம், எது இம்பார்ட்டண்ட்டு? இன்றைக்கி சமுதாயத்தில் ஒரு பெண் என்ன விரும்புகிறாங்க, எதை வந்து மேக்சிமமான ஒரு தேவையாக இருக்கோ அதை நம்ம விட்டுட்டு எதெல்லாம் சின்ன தேவைகளோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். தயவு செய்து நம்ம உடல் தகுதியை உருவாக்கி நம்ம மேலே மிகப்பெரிய பொறுப்பாக இருக்குது. நம்ம எத்தனை வயசாக இருந்தாலும் சரி நம்மளால் தாம்பத்தியத்தை நல்ல முறையில் கொடுக்க முடியும். ரெண்டாவது முறை மூணாவது முறை ரொம்ப லேசான முறையில் பண்ண முடியும். நல்ல விரைப்புத்தன்மை கிடைக்கும். மனசு விரும்புகிற மாதிரி எல்லா பொசிஷன்லையும் பண்ண முடியும். எனக்கு சின்ன வயசில் கை பழக்கம் இருந்துச்சு, அதனால் வந்து நான் வந்து எனக்கு முதலிரவு பயம் வருது, நான் கல்யாணத்தோட பயம் வருதுன்னா அதுவும் கவலைப்பட தேவையில்லை. எல்லா பிரச்சனைக்குமான ஒரே தீர்வாக நல்ல உணவுகள் இருக்குது. அப்படி இல்லை நல்ல உணவுகள் என்ன எடுக்க முடியலன்னா மிஸ்டர் பெர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் தரும். நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. ஒரு நாளைக்கு 2 வேளை, ஒரு வேளைக்கு 2 ஸ்பூன் அந்த மாதிரி தண்ணியிலேயே பால்லேயே கலந்து சாப்பிட்றது மூலியமாக ஒரு 3 மண்டலம் மட்டும்தான். இது நிரந்தர உணவு கிடையாது, நிரந்தரமான மருந்து கிடையாது, இது மருந்தே கிடையாது, உணவுன்னு சொல்கிறோம். இது நீங்கள் நிரந்தரமாக சாப்பிட்டு இருக்கணும் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு 4 5 மாதம் ஒரு 3 மண்டலம் மட்டும் சாப்பிட்டா போதும். ஒரு 85 வயசு வரைக்கும் உங்களால் நல்ல தாம்பத்தியத்தை கொடுக்க முடியும், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். குழந்தை பேசி நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். 11 நாடுகளில் வாங்கி சாப்பிட்டவங்களே இன்றைக்கி வியாபாரியாக மாறி இருக்கிறாங்க. முழு உலகத்தில் நான் சொன்னது போல் 60,000 சந்தோஷமான குடும்பங்கள், 500க்கு மேற்பட்ட குடும்பங்களில் குழந்தை பாக்கியம், இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண அச்சீவ்மெண்ட் கிடையாது. ஒரு சின்ன கம்பெனி ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுக்கறது மூலியமாக இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்தை அடைஞ்சு கொண்டிருக்காங்க. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சர்டிஃபிகேட்டும் நம்மள்ட்ட இருக்குது. இந்தியாவில் மட்டும் வியாபாரம் செய்யறதுக்கு இல்லை, உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி துபாயில் பார்த்தீங்கன்னா ஜிசிசி லைசன்ஸ் எடுக்கிறாங்க. உலகம் ஃபுல்லாக வியாபாரம் பண்ணுறதுக்கான எல்லா கவர்மெண்ட்டோடைய எல்லா தர சான்றிதழ்களும் வச்சுட்டு ஒரு பிராண்டடாக இந்தியாவிலே முதல் கம்பெனின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிராண்டடாக நம்ம கம்பெனி மட்டும் தான், மா நேச்சுரல்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கு. அதனால் தயவு செய்து நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் சுற்றுவட்டார தேவையில்லைவங்களும் கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. இது தாம்பத்திய பிரச்சனை உள்ளவங்க மட்டும் கிடையாதுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வாழ்க்கையில் எல்லா ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும், எல்லா விதமான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் நம்ம மிஸ்டர் பெர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு போதும். அதுவே பெரிய பிரயோஜனத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிரயோஜனமான. அதே போல் ப்ராடக்ட் நம்ம வாங்குறவங்க கொஞ்சம் முழுமையாக அதை கண்டினியூ பண்ணி அந்த 3 மண்டலம் முடிச்சிங்க அப்படி சொன்னால் உண்மையில் ஒரு அழகான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.